அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. அதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்கு, நீங்க தொட்டதெல்லாம் தொடங்குறதுக்கு, நீங்க செய்கின்ற செயல்கள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு இந்த வார்த்தையை மட்டும் தினமும் எழுதினாலே போதும். இந்த வார்த்தைய நீங்க எழுத எழுத அதிர்ஷ்டம் உங்க வீட்டு கதவை தட்டும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். தொடர்ந்து பண கஷ்டம் இருக்கு, இந்த கடன் பிரச்சனை தீரவே மாட்டேங்குது, இதனால வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் கிடையாது, இந்த கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடனை வாங்கி ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இப்படிப்பட்ட கடன் பிரச்சனை தீர்றதுக்கு ஏதாவது ஒரு வழி இருந்தா சொல்லுங்கக்கான்னு சொல்லி தினமுமே நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல யாராவது ஒருத்தராவது கேக்குறீங்க. இப்படி இருக்கிறவங்களுக்காகவே நம்ம சேனல்ல ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் ஒரு மாசத்துக்கு 2 முறை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு இந்த மொபைல் வால்பேப்பர் உங்களுக்கு கிடைக்கும். தினமும் காலையில எந்திரிச்ச உடனே நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி 5 நிமிஷம் மட்டும் இந்த மொபைல் வால்பேப்பரை பார்த்தாலே போதும். அது மட்டும் இல்லாம கூட சேர்த்து பணவரவு அதிகரிக்கிறதுக்கான முயற்சிகளையும் நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இந்த ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் உங்களுக்கும் வேணும்னா நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட ஹோம் பேஜ்ல ஜாயின் பட்டன் இருக்கு. இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் உங்களுக்கு ஜாயின் பட்டனுக்கான லிங்க் இருக்கும். மறக்காம செக் பண்ணி பாருங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, இந்த வீடியோல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, அதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்கு, நாம செய்கின்ற செயல்கள்ல வெற்றி கிடைக்கிறதுக்கு எழுத வேண்டிய ஒரு வார்த்தையை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த அதிர்ஷ்டம் இன்னைக்கு எல்லாருக்குமே இருக்கிறது கிடையாது. அதிர்ஷ்டம் நமக்கு இருந்துட்டாலே நம்ம வாழ்க்கையில எல்லா நல்ல விஷயங்களும் நடக்க ஆரம்பிக்கும். நம்ம வாழ்க்கை மேஜிக் போல மாறும். நிறைய பேரு புலம்புறதா நாம கேட்டிருப்போம், எனக்கு லக்கே இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னதான் நாம உழைச்சாலும் திறமையோட முன்னேறினாலும் இந்த அதிர்ஷ்டம் இல்லைன்னா இன்னைக்கு எதுவுமே கிடையாது. நமக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றி கிடைக்காது. அந்த வகையில வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வார்த்தையை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். அதே மாதிரி லாட்டரியில வின் பண்றதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேக்குறீங்க.
இப்படி லாட்ரியில வின் பண்றதுக்கும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து ஆபீஸ்ல இருந்து நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இப்படி எங்க இருந்து வேணாலும் எழுதலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய தொடர்ந்து நடுவுல ஒரு நாள் கூட பிரேக்கே எடுக்காம நீங்க ஒரு மாசம் ஃபுல்லா, அதாவது 30 நாட்களுக்கு எழுதணும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நடுவுல ஒரு நாள் 2 நாள் நீங்க மறந்து விட்டுட்டீங்கன்னா பரவாயில்ல, ஆனா 30 நாட்கள் கணக்கு வச்சு இந்த வார்த்தைய நீங்க எழுதணும். சரி, இப்போ நிறைய கேப், அதாவது ஒரு வாரம் 10 நாள் இந்த மாதிரி எல்லாம் இந்த வார்த்தையை எழுதுறதுக்கு நீங்க மறந்துட்டீங்கன்னா திரும்பியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃப்ரெஷ்ஷா தான் நீங்க ஆரம்பிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஒரே டைமா ஃபாலோ பண்ணுங்க. நீங்க எந்த நேரத்துல ஃப்ரீயா இருப்பீங்களோ அந்த நேரத்துல எழுதலாம். ஆனா தினமுமே ஒரே டைமா ஃபாலோ பண்ணும்போது அது நமக்கு ஈஸியா இருக்கும். அதாவது மறக்காம நாம எழுத ஆரம்பிப்போம். மத்தபடி வேற எந்த கட்டுப்பாடுகளுமே இந்த பரிகாரத்துக்கு நமக்கு கிடையாது. இந்த வார்த்தைய எழுத எழுத நிச்சயமா அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீச ஆரம்பிக்கும். சரி, இப்ப இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு ஏதாவது நோட் புக் வச்சிருந்தீங்கன்னா அதை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு பேப்பர் எல்லாம் பயன்படுத்த வேண்டாம். அப்படி இல்லைன்னா புதுசா ஏதாவது ஒரு நோட் புக்கை 40 பேஜஸ் நோட் புக் கூட நீங்க வாங்கிக்கோங்க. அடுத்ததா இந்த நோட் புக்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, எதை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். பிளாக் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை மட்டும் இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்த வேண்டாம். சரி, இந்த வார்த்தைய நீங்க எழுத ஆரம்பிக்கிறது எந்த நாள்ல இருந்து வேணாலும் எழுதலாம். அதே மாதிரி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்க எந்த நேரம் ஃப்ரீயா இருப்பீங்களோ, அது காலையில, மத்தியானம், சாயங்காலம், நைட்டு, இப்படி எந்த நேரத்துல ஃப்ரீயா இருப்பீங்களோ அந்த நேரத்துல எழுதுங்க. தினமும் ஒரே நேரத்தை ஃபாலோ பண்ணணுங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி நீங்க ஃப்ரீயா இருக்கக்கூடிய சமயத்துல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய நோட் புக்ல 1ல இருந்து 21 வரைக்கும் நம்பரை போட்டுக்கோங்க. இது கவுண்டிங்காக இந்த நம்பரை நீங்க போட்டுக்கோங்க.
இப்படி 21 வரைக்கும் நம்பர் போட்டதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தை மற்றும் ஹீலிங் கோட சேர்த்து நான் கொடுத்திருக்கிற மாதிரியே எழுதிக்கோங்க. அந்த வார்த்தையையும் ஹீலிங் கோடையும் இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். I am so lucky 528 hertz. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். I am so lucky 528 hertz. இதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம், எல்லாத்தையும் கேபிட்டல் லெட்டர்ல தான் எழுதணும். அதே மாதிரி 528ங்கிற நம்பரை 528 528ன்னு சொல்லி நீங்க ப்ரொனவுன்ஸ் பண்ணக்கூடாது. ஒவ்வொரு நம்பரையும் தனித்தனியா தான் சொல்லணும். அதுக்கு பக்கத்துல HZன்னு இருக்கு இல்லையா, அதை எழுதும் போது HZன்னு தான் எழுதணும். அதுவும் கேபிட்டல் லெட்டர்ல எழுதணும். ஆனா உங்க மனசுக்குள்ள நீங்க சொல்லும் போது ஹெர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லணும். இப்ப நான் சொன்ன மாதிரியே உங்க மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டு 21 முறை நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய நோட் புக்ல எழுதிக்கோங்க. இதை நீங்க தினமும் எழுதணும். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் அந்த நோட் புக்ல ஃப்ரெஷ்ஷா பேப்பர்ல எழுதணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ இன்னைக்கு 21 முறை எழுதி முடிச்சுட்டு அந்த பேப்பர்ல அந்த பக்கத்துல உங்களுக்கு மிச்சம் இடம் இருந்ததுன்னா அந்த இடத்துல இருந்து நாளைய நாள்ல நீங்க எழுதுறதுக்கு ஆரம்பிங்க. ஏன்னா இந்த பேப்பரையும் நாம வேஸ்ட் பண்ண வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு இடம் இருக்கக்கூடிய இடத்துல தாராளமா நீங்க எழுதலாம். நீங்க செய்ய வேண்டியது நம்பிக்கையோட இந்த வார்த்தையை எழுதினா அதிர்ஷ்டம் ஏற்படும்னு சொல்லி இந்த வார்த்தையை எழுதி பாருங்க. நிச்சயமா இதை எழுத ஆரம்பிச்ச முதல் நாளே உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். இப்போ இந்த வார்த்தையை நாம எழுதும் போது இது நமக்கு எப்படி வேலை செய்யும்னு பாத்தீங்கன்னா, இப்ப நான் உங்களுக்கு அஃபர்மேஷனையும் ஹீலிங் கோடையும் கொடுத்திருக்கேன். இந்த அஃபர்மேஷன் நம்மளோட ஆழ் மனசுல இருக்கக்கூடிய பதிவுகளை மாற்றி அமைக்கும். அதாவது நம்ம சப்கான்சியஸ் மைண்டை ரீப்ரோக்ராம் பண்ணும். அது மட்டும் இல்லாம அந்த 5 to 8 ஹெர்ட்ஸ்ங்கிற ஹீலிங் கோட் நம்ம ஃப்ரீக்வன்சி லெவலை அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு உள்ள லெவலுக்கு மாத்தி அமைக்கும். அந்த வகையில இந்த அஃபர்மேஷனும் ஹீலிங் கோடும் அற்புதமான பலனை நிச்சயமா உடனடியா உங்களுக்கு கொடுக்கும். இந்த அஃபர்மேஷனை எழுத ஆரம்பிச்ச முதல் நாள்லயே மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இது மத்தவங்க இந்த பரிகாரத்தை ஃபாலோ பண்றதுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனா அமையும். எனக்கும் அடுத்தடுத்து இதே மாதிரி வீடியோஸ் கொடுக்கறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.